India Divine நேயர்களுக்கு வணக்கம். குரு அதிசார பெயர்ச்சி 2025. அது என்னங்க அதிசாரம், குரு வக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம், புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சு. அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி தான். எங்க இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க, இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு, திடீர்னு அதிசார பயிற்சின்னு ஒன்று சொல்கிறீங்க அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துக்கிட்டு இருந்தாலும் அதிக கர்வமாயிடும். அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆயிடும். ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறதுக்கு தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும், அப்படியே ரிவர்ஸில் வரும். அதுதான் வந்து வக்ரம். அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும், சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும். அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி. கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது. அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ டிராவல் ஆகும். இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது நாள் வரைக்கும் இருந்த பலன்கள்ல இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்க. நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும். தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும். சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம். இப்படி பல்வேறு விதமான பலன்களை 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்க போகுது. அப்ப 12 ராசிக்கான குரு அதிசார பயிற்சியை இப்ப நம்ம பார்க்கலாம். துளாராசி நேயர்களே, துளாராசிக்காரங்களுக்கு இப்பதான் ஒரு நல்ல நேரம் இந்த மாதிரி இருந்துச்சு, திடீர்னு குரு பயிற்சி ஆகுது, அதாவது குரு அதிசார பயிற்சி ஆகுது, அது 10க்கு போகுதுன்னு சொல்லி பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஓடி போனவனுக்கு 9ல குரு, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சு இப்பதான் ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், இதுவும் நிலைக்காதோ அப்படின்னா பயப்படாதீங்க. எப்பயுமே 9ஆம் இடம்ங்கிறது வந்து நமக்கு சில நன்மைகளை கொடுத்தாலும் 10ஆம் இடம்ங்கிறது பதவி உயர்வு, பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது, அல்லது தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. இப்படி ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. என்னங்க நீங்க எல்லாமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்க, ஒன்றும் கைகூடி வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்புறதை நான் கேட்டிருக்கேன். ஆனால் அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன நேரமோ தெரியல. சனி வந்து நல்ல இடத்துக்கு வந்தார், 6ஆம் இடத்துக்கு வந்தார், நோய் எதிரி கடனை தீர்ப்பாரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து அதிசாரம் ஆயிட்டாரு, அதாவது வக்ரம் ஆயிட்டாரு சனி. அப்போ சனி வக்ரம் அப்படிங்கிறது வந்து சனி வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சுயசாரத்திலே அவர் வந்து வக்ரம் ஆயிட்டாரு. ஸோ அதனால இருந்த ஒரு தடை தான். அது கூட உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா கெட்டவங்க அந்த நேரத்தில் தான் வந்து வெளியேற முடியும். ஏன்னா இப்போ நமக்கு நல்லதே நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா கூட ஜாலரா போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு வந்து தெரியாது. சரி, நம்ம ஒரு பெரிய பரோபகாரி மாதிரி நம்ம கெட்டவங்களுக்கே நல்லது செய்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி போகக்கூடிய ஆள் தான் நீங்கள் துளாராசிக்காரங்க. ஆனால் இப்போ தான் வந்து உங்களுக்கு கஷ்ட நேரத்தில் எல்லாரும் விட்டு ஓடி போயிடுவாங்க. அப்போ தான் வந்து ஓ கஷ்டம்னா வந்து கூட ஆள் வேணுமோ, நம்ம வந்து வீணாக பகைச்சிக்கிட்டோம், நல்ல ஒரு பகைங்கிறது வந்து நம்ம வாழ்க்கைக்கு வந்து பயன்படாது. அதனால் வந்து நல்லவங்கள நம்ம அனுசரித்து வச்சுக்கணும். புத்தியை இப்போ தான் வேலை செய்யுது, ஏன்னா எனக்கே தெரியுதுங்க அப்படின்னா ஈகோ இருந்தாலும் அது வந்து மனசுக்குள்ளே தெரிஞ்சுக்குவாங்க. நமக்கு ஏதோ ஒரு நல்ல நேரம் வரனால தான் இந்த கெட்டவங்கெல்லாம் வந்து நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படக்கூடிய நேரமாக தான் இந்த சனி வந்து உங்களுக்கு வக்ரமாக இருக்கார். வக்ர நிவர்த்தி நவம்பர் 29 வந்துடும். உங்களுக்கு சனி பலம் கண்டிப்பாக கிடைச்சிரும். உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய சனி பகவான் தான், அவர் வந்துடுவார். இந்த நேரத்தில் குரு வேற 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு போகிறனால நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கும். துளாராசிக்காரங்களோட அம்மாக்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த கர்ம ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறனால கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி மாமியாருக்கும் பாதிப்புகளை கொடுக்கும். துளாராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் இருக்க பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நேரம் வந்து ஒரு சுமாரான நேரம் தான். இந்த பெயர்ச்சியும் வந்து தொழில் ரீதியாக சில சங்கடங்களை ஜாதகம் வீக்காக இருக்கவங்களுக்கு இருக்கும். தசா புத்திகள் நல்லா இருக்கவங்களுக்கு துளாராசிக்காரங்களுக்கு வெற்றினா வெற்றி, அப்படி ஒரு வெற்றி கிடைக்க போது இந்த அதிசயம் அற்புதம் நடத்தி வைக்கக்கூடிய குரு அதிசார பயிற்சிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவில் சக்ஸஸ் கொடுக்க போகுது. மிகப்பெரிய வெற்றிகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாக இப்போ கொடுக்க போகிறாரு. துளாராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் என்னங்க, பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. நமக்கு எல்லாரும் பணம் பணம்னு அலைவாங்க, இவங்க பணத்துக்கு ஒரு மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பணம் முக்கியம்னு கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மரியாதை கொடுத்தோம்னா அது வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம என்ன செய்கிறோமோ அதானே கிடைக்கும். அதனால் சிலர் மாதிரி ஏமாற்று பித்தலாட்டங்கிறது வந்து துளாராசிக்காரங்களுக்கு கிடையாது. நல்ல கணவன் மேலே பக்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி மனைவி மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்களுக்கு கடந்த காலங்கள் தேவையில்லாத மன சங்கடங்களையும் டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு, நீங்கள் வேற குடும்பத்தில் வந்து ஏன்டா பிறந்தோன்னு இருக்கு, இந்த காலகட்டங்கள் ரொம்ப சோதனையாக இருந்துச்சுன்னு சொன்னவங்க எல்லாருக்குமே இந்த அதிசாரமும் சரி, அடுத்து வரக்கூடிய பெயர்ச்சிகளும் சரி, உங்களுக்கு பெரிய வெற்றிகளையும் சந்தோஷத்தையும் கொடுக்க போகுது. உங்களை புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் சொந்த பந்தம் எல்லாருமே வருவாங்க. உங்களோட பணி சுமை குறையும். அதே நேரத்தில் வந்து பணியில் இடமாற்றம் ஏற்படும். நிறைய வருமானங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக தான் இனி அடுத்து வரக்கூடிய 2 வருஷமும் இருக்குது. அதனால் குரு வக்ரமாகுது, அதிசாரமாகுது அப்படிலாம் நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு அது நன்மைக்காக தான். அதனால் நன்மைகளும் வெற்றிகளும் உங்களை தேடி வரும். துளாராசிக்காரங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை. அவங்க எல்லாமே வந்து நல்லதாகவே நினைப்பாங்க. அதனால வந்து நல்லதே நடக்கும். பொதுவாக வந்து அவங்க அப்பா அம்மா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஆனாலும் துளாராசிக்காரங்களோட அப்பா அம்மா வந்து ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. அவங்க வந்து அடுத்தவங்களை எல்லாத்தையும் அனுசரித்து போவாங்க. மரியாதை கொடுக்குறதுல அவங்கள மாதிரி யாரும் இருக்காது. சுயநலங்கிறது அவங்களுக்கு ஒன்று கூட இருக்காது. பிடிச்சவங்களுக்கு மட்டும் சிலர்லாம் செய்வாங்க, அல்லது வந்து பாசம் இருக்கவங்களுக்கு தான் செய்வாங்க. ஆனால் வந்து அவங்க அப்படிப்பட்டவங்க இல்லை. துளாராசிக்காரங்களோட அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் பகைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அது அவங்களோட ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங்ஸ் வந்து இவங்களுக்கு ரொம்பவே இருக்கும். துளாராசிக்காரங்க மேலே தான் ரொம்ப அன்பும் பாசமும் அவங்க அப்பா அம்மா வச்சுருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு சொத்து கூட அவங்களுக்கு தான் சேர்த்து தருவாங்க மற்ற ராசிக்காரங்களை விட. அதனால் துளாராசிக்காரங்களுக்கு மேலும் மேலும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடியதாக தான் இந்த குரு அதிசாரம்ங்கிறது இருக்குது. வாழ்த்துக்கள்.